திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கழிவு பஞ்சுகளை அரைக்கும் ஆலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீஸ்வரன். வணக்கம் பிரதீஸ்வரன், இந்த தீ விபத்து முழுமையாக அணைக்கப்பட்டு விட்டதா? தீ விபத்தில் என்னென்ன சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மங்கலம் அக்ரஹாரபுதூர் பகுதியை சேர்ந்த பஷீர் அராவத் என்பவர் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக அதே பகுதியில் சையது அமான் என்பவருக்கு சொந்தமான கட்டிடத்தை வாடகைக்கு எடுத்து கழிவு பழைய கழிவு பஞ்சுகளை அரைத்து நூல் தயாரிக்கும் ஆலையை நடத்தி வருகிறார். இவர் வந்து இன்று பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது தொழிலாளர்கள் உள்ளே பணிபுரிந்து கொண்டிருந்த போது திடீரென கழிவு பஞ்சுகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த குடோன் பகுதியில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ முழுவதுமாக பரவி கழிவு பஞ்சுகள் மற்றும் இயந்திரங்கள் அனைத்தும் முழுவதுமாக எரிந்து சேதமடைந்துள்ளது. உள்ளே பணியில் இருந்த தொழிலாளர்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். அந்த உரிமையாளர் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பல்லடம் தீயணைப்புத்துறை வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். கூடுதலாக தண்ணீர் லாரிகள் வரை வரவழைக்கப்பட்டு தீ அணைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது வேறு காரணங்களால் தீ பற்றியதா என மங்கலம் காவல்துறையினர் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் இரண்டு மணி நேரம் போராடி தற்பொழுது தீயை பல்லடம் தீயணைப்புத்துறை வீரர்கள் கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி பிரதீஸ்வரன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.